சாமி அம்மன் அம்மன் வேஷம் போடுறாங்கல்ல, அது கீழே இறங்கி வருமானா மேலே ஆடுமா?
கீழே இறங்கி வருவாங்க.
ஆ, அப்போ செல்லு இந்த அம்மன் தட்டுறாங்க வந்து.
திருப்பலாம் பார்த்தா.
ஆ.
திருப்பி கூட
அதுல தல அவங்க கீழே வந்து ஆடும்போது செல்லு தர மாட்டாங்களா?
நம்ம தூக்கணுமோ? நான் போல அதுதான் கேட்குறேன். தூக்கி நான் போய் தூக்கி கையில
அப்ப நீ வந்து பாட்டுக்கு.
பிடிக்கணுமே அவங்கள, அதான் பிரச்சனை.
அவரு 10 நிமிஷம் போன ஆஃப் பண்ண சொல்றாரு.
ஏன்?
ரொம்ப நேரம் வேணான்றாரு.
ராஜேஷ் போனு.
அதான் தான் வேணான்றாரோ?
செம பக்காவாக நான் கேமரா குவாலிட்டி. ராஜேஷ் கூட.
நாராயண நரகரனா.
திதி சங்காரம் என்னும் மூன்று தொழில்கள் உலகிலே அழித்தல், காத்தல், படைத்தல் என்று மூன்று. அந்த மூன்று தொழில்களிலே முக்கியமானது அழிக்கும் தொழில். என்னை தவிர யாராலும் அழிக்கவே முடியாது. உலகிலே 10 அவதாரங்கள் எடுத்து தசாவதாரம் என்பார்கள். தசாவதாரம் எதற்காக எடுத்து? உலகத்திலே எங்கெல்லாம் அநியாயம் தலை தூக்குகின்றதோ, எங்கெல்லாம் நியாயம் அழிந்து விடுகிறதோ, அங்கே இந்த ஸ்ரீமன் நாராயணன் ஒரு அவதாரம் எடுப்பார். அதுபோலத்தான் 10 அவதாரங்கள் எடுத்து அரக்கர் குலத்தை அடியோடு அழித்து, அதனால் அரக்கர் குலத்தை அழித்தவன் வானவரை காத்தவன் என்று ஒரு பெயர் உண்டு. முன்பொரு சமயத்திலே
வண்டி இருக்குது, ஆயங்குளத்துல இருக்குதா?
ஒரு யானையானது சென்று தடாகத்திலே நீர் அருந்தி சென்றது. அப்பொழுது அந்த தடாகத்திலே உள்ளே இருந்த ஒரு முதலையானது யானையின் துதிக்கையை கட்டியாக பிடித்துக் கொண்டது. யானைக்கு கரையில் இருந்தால் தானே பலம். ஆனால் முதலையோ நீரில் இருந்து கொண்டு உள்ளே இருக்கிறது. யானையோ அந்த முதலையை சமாளிக்கிறது முடியவில்லை. முதலைக்கு பலம் பெருகிவிட்டது. யானை இறங்குகிறது தண்ணீரில். அப்பொழுது கோவிந்தா ஹரிஹரி கோவிந்தா என்று குரல் கொடுத்தது. அப்பொழுது நான் ஹரிஹரி கோவிந்தா என்ற உடனே என்னுடைய சுதர்சன சக்கரத்தை விட்டு அந்த முதலின் நாவை அறுத்து அந்த யானை கரி என்று சொல்லக்கூடிய யானையை காப்பாற்றினேன். அதனால்தான் காஞ்சியிலே கரிவரத பெருமாள் என்று ஒரு பெயர் உண்டு எனக்கு. அப்படி மனிதர்களை மட்டுமல்ல மிருகங்களையும் காக்கக்கூடிய பல அவதாரம் எடுத்தவன் இந்த மகாவிஷ்ணு நாராயணன். முன்பொரு சமயத்திலே சோமுகாசூரன் என்னும் அரக்கன் என் மகன் பிரம்மதேவனிடத்தில் இருந்த 4 வேதங்கள் ரிக், யசுர், சாமம், அதர்வனம் என்று சொல்லக்கூடிய 4 வேதங்களை கவர்ந்து ஓடி சென்று சமுத்திரம் என்று சொல்லக்கூடிய ஆழியிலே மறந்து விட்டார். பிரம்மதேவன் ஓடி வந்தார். தந்தையே, நீங்கள் கொடுத்த 4 வேதங்களை வைத்து இந்த உலகத்தை படைக்கும் தொழில் செய்தேன். ஆனால் சூரன் ஒருவன், சோமுகாசூரன் என்பவன் ஓடி வந்து என்னிடத்திலே அந்த 4 வேதங்களை கவர்ந்து போய்விட்டான். படைக்கும் தொழில் அதனால் தடைபட்டு விட்டது. உலக உயிர்களை படைக்க முடியாமல் திணறுகிறேன், அழுகிறேன், என்ன செய்வது என்று கேட்டார். அப்பொழுது என் மகன் பிரம்மதேவனை காப்பாற்றவும் 4 வேதங்களை கவர்ந்த அசுரனை அழிக்கவும் நான் எடுத்த முதல் அவதாரம் மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன் அவதாரம். கடலுக்குள்ளே சென்ற அந்த சோமுகாசுரனை அழிக்க மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன் அவதாரம் எடுத்து கடலுக்குள்ளே சென்று அந்த அரக்கனை அழித்தேன். முதல் அவதாரம். இரண்டாவது அவதாரம் எப்படி என்றால், திருப்பாற்கடலிலே தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் பெற வேண்டி கடைகிறார்கள். முனிவர் கொடுத்த சாபத்தால் தேவ இந்திரன் அஷ்ட அசுக்களை இழந்து விட்டார். சகல நிதிகளையும் தோற்றுவிட்டார். தேவலோகத்திலிருந்து கற்பக விருட்சம், காமதேனு இப்படி எல்லாம் சென்று ஆழியிலே மறந்துவிட்டது முனிவர் கொடுத்த சாபத்தினால். அந்த முனிவரின் சாபத்திற்கு ஆளான தேவ இந்திரன் எப்படியாவது இழந்த செல்வங்களை பெற வேண்டும் என்று பாற்கடலை கடைந்தார். மந்தரகிரி மலை என்பதை மத்தாகவும் வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை கயிறாகவும் கொண்டு தேவர்கள் ஒருபுறம் அரக்கர்கள் ஒருபுறம் நின்று தேவ பாயாசம் வேண்டும் என்று தேவ அமிர்தம் கடைந்தார்கள். அந்த தேவ அமிர்தம் கடையும் போது அந்த கடலானது நிலையாக நிற்கவில்லை. அந்த மந்தரகிரி என்ற மலை நிலையாக நிற்கவில்லை கடலிலே. அதனால் மலை இப்படி அசை ஓடுகிறது. தேவர்கள் அறிவார்களா ஒருபுறம், அசுரர்கள் அறிவார்களா என்று இருவருமே அலறி அழுகிறார்கள். அப்பொழுது அந்த தேவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று அங்கு நான் இரண்டாவது அவதாரமாக ஆமை அவதாரம் எடுத்தேன்.
லேடிஸ்
ஆமை அவதாரம் எடுத்து அந்த
லேடிஸ் ரெண்டு பேரும் தனியாக இருந்தாங்களே. அதில் ஒரு நம்ம ஆடினாங்களா காலேஜ் சார்.
மலையை, மந்திரகிரி மலையை என்னுடைய முதுகிலே தாங்கிக் கொண்டேன். அதனால்தான் ஆமைக்கு ஓடு கனமா இருக்கும். அது மேல கல் வச்சா கூட ஒண்ணுமே ஆகாது, நசுக்குனா கூட நசுங்காது.
அதான் அதான் ரெண்டு பேரும் ஒன்றா ஆடினாங்களே.
அப்படி பாறையை முதுகிலே தாங்கிக் கொண்டேன். இரண்டாவது அவதாரம் ஆமை அவதாரம். மூன்றாவது அவதாரம்
அவர் நல்லா ஆடுறாரு டான்ஸ். அவர் நல்லா ஆடுறாரு, பாட்டு நல்லா பாட்டாரு பாரு.
இரண்யகசிபுனுடைய தம்பி இரண்யாக்கதன் பூமாதேவியை சிறைபிடித்தார். பரிந்து சென்றேன், கேட்டேன்,
அதான் பாண்டிச்சேரியில் வந்து சொன்னாங்க இந்துமதி சித்தப்பா.
ஏன் இப்படி செய்கிறாய் என்று.
இப்போதான் அன்றைக்கி ஒரு நாடகம் தீர்ப்பு ரெண்டாயிரம் நாடகம் நினைக்கிறேன்.
அப்பொழுது இரண்யாக்கதனுக்கும் எனக்கும் பெருத்த போர் நடந்தது. அதிலே இரண்யாக்கதன் ஓடி சென்று மறைந்தார். மலம் என்று சொல்லக்கூடிய நரகலால் கோட்டை கட்டிவிட்டார்.
பைக் எடுத்து போய் பஞ்சர் ஆகி போச்சு.
அந்த நரகல் கோட்டையை அழித்து, மலக்கோட்டையை அழித்து, அவன் உள்ளே இருந்தவனை வெளியே இழுத்து போட்டு கொன்றேன்.
யாமாராகி போச்சு. சரக்கு வாங்கி போய்
அப்போது எடுத்த அவதாரம் தான் வெண்பன்றி என்று சொல்லக்கூடிய வராக அவதாரம்.
பாதியில போயிட்டேன். உங்ககிட்ட வேன் சார் வந்து என் வண்டி திறந்தேன். கை தொங்கி போச்சு.
வராக அவதாரத்திலே இரண்யாக்கதனை கொன்றேன்.
தொங்கி போச்சு.
நான்காவது அவதாரம் நரசிங்க அவதாரம்.
வேன் சார் வந்து திறந்துச்சு.
உடலெல்லாம் மனித உடல், முகம் மட்டும் சிங்க முகம். எதற்காக? இரண்ய கசிபு என்பவன் இந்த உலகிலே இணையில்லாமல் ஆட்சி புரிந்து வருகிறான். அவன் ஆணவத்தை அடக்க வேண்டும். அவன் பெற்ற வரங்களை எல்லாம் நசுக்கி பொசுக்கி அவனை கொல்ல வேண்டும் என்பதற்காக என்னுடைய ஸ்ரீமன் நாராயண அம்சத்திலே அந்த இரண்யகசிபுடைய மனைவி லீலாவதியின் வயிற்றிலே பக்த பிரகலாதன் என்பவன் ஒருவனை பிறக்க வைத்தேன்.
இங்கே தான் உட்காந்து வீடியோ எடுத்துட்டு வந்தோம். இன்னைக்கு தான் ஃபுல்லாக ஏரியா.
அவன் கருவிலேயே ஓம் நமோ நாராயணா என்ற எட்டெழுத்து மந்திரத்தை கற்றவன். கருவிலே குழந்தை இருந்தால் வெளியே பேசுவதெல்லாம் கேட்கும் குழந்தைக்கு, அது அப்ப சொன்னது. அப்படித்தான் ஓம் நமோ நாராயணா என்ற எட்டெழுத்து மந்திரத்தை எவன் ஒரு சொல்லுகிறானோ அவன் வாழ்க்கையிலே துன்பமே வராது. அப்படி பிரகலாதனை படைக்க வைத்து பிரகலாதன் பிறந்தான். 5 வயதானதும் கல்விச்சாலையில சேர்த்தான் இரணியன். அங்கே சென்று வாத்தியார் சொல்றாரு, இரண்யகசிபுடைய பெயர் தான் சொல்ல வேண்டும், அதனால் உன் தந்தை தான் இந்த உலகிற்கே தெய்வம், சொல்லுடா, இரண்ய கசிபு வாழ்க, ஓம் இரண்ய கசிபையோ நக அப்படின்னு சொல்றார். யார்? வாத்தியார். சைலன்ஸ். அப்பொழுது இரண்யகசிபு பெயர் சொல்லல. யாரு? பிரகலாதன், என்னுடைய பக்தன். ஓம் நமோ நாராயணாய நமக என்று எட்டு எழுத்து மந்திரத்தை சொன்னான். வாத்தியார் ஆளு ரட்சின்னு ஓடினார் இரண்யகசிபுட்ட.
ஐயா, உங்கள் மகன் உன்னுடைய தந்தையின் பெயரை சொல்ல மறுக்கிறான், ஏதோ உளறுகிறான் என்று என் தந்தையிடம் கொண்டு போய் விடுகிறான். அப்போது பிரகலாதனன் தந்தையிடமும், இந்த உலகிலே நிலையில்லாத உன்னை நான் வணங்க மாட்டேன், செத்து செத்து பிழைக்கக்கூடிய உன்னை நான் எப்படி தெய்வமாக ஏற்பேன்? நிலையானவர் என் ஆண்டவர் ஸ்ரீமன் நாராயணன், அவரைத்தான் வணங்குவேன் என்று அடித்து சொன்னான். அதனால் பல ஆக்கினைகளுக்கு ஆளானான். மலை மேலே ஏற்றி கீழே உருட்டி தள்ளினான். தீயை மூட்டி அதிலே பள்ளத்திலே தள்ளினான். விஷ ஜந்துக்களை விடுத்து கடிக்க வைத்தார். பட்டத்தை யானையிலே காலிலே வைத்து மிதித்தார். அது மட்டுமா, பெற்ற தாய் 10 மாதம் சுமந்து படாத பாடுபட்டு பெற்ற தாய் லீலாவதி கையிலே கொடிய நஞ்சை கொடுத்து விஷத்தை கொடுத்து உன் கையாலேயே உன் மகனை சாகடி என்று உரைத்தார் இரண்யன். பிரகலாதனை வாங்கி அருந்தி விட்டான். தேவ அமிர்தம் போல் அந்த விஷம் இருந்தது. அப்போது என்னுடைய அன்பிற்கு பாசமான பூமாதேவி சென்று அவளை அப்படியே ஏந்தி கொண்டார். அப்போது பிரகலாதன் காப்பாற்றி விட்டார். அப்போதுதான் இரண்யன் கேட்டார், அடே பிரகலாதா, என் தந்தை என் ஆண்டவன் என்று சொல்ல வாய் மறுக்கிறாயே, அப்படி என்றால் உன் ஆண்டவன் தான் யார் என்று கேட்டார். நான் வணங்கும் ஆண்டவன் ஸ்ரீமன் நாராயணன் என்று உரைத்தான் பிரகலாதன். எங்கே இருக்கிறான் அவன்? இரண்யன் கேட்டார். என் ஆண்டவன் எங்கும் இருப்பார். எங்கடா இருக்கிறாரு? ஒரு இடத்தை குறிப்பிட்டு சொல்கின்றான். என் ஆண்டவன் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், மண்ணிலும் இருப்பார், விண்ணிலும் இருப்பார், உன்னிலும் இருப்பார், என்னிலும் இருப்பார் என்று குறித்து சொன்னான். டேய், அங்கெல்லாம் விடு, நான் கேட்கும் இடத்திலே உன் ஆண்டவன் இருப்பானா என்று அடித்து கேட்டான் இரணியன். எங்கே என்று கேட்டான். நான் சார்ந்து அமர்கிறேன் பார் இந்த தூண், அந்த கல் தூணிலே உன் ஆண்டவன் இருக்கிறானா என்று கேட்டான். மணித்தூண் இருக்கிறான் என்று உரைத்தான் பிரகலாதன். அப்படி என்றால் உனக்கு ஒரு சோதனை வைக்கிறேன். இந்த கல் தூணை இப்போது நான் என்னுடைய கதாயுதத்தால் உடைக்கப் போகிறேன். அதிலே இருந்து உன் ஆண்டவன் மட்டும் வெளியே வரல, உன் கழுத்தை கடித்து உன் பச்சை உதிரித்து குடிப்பேன், பரவாயில்லையான்னு கேட்டான். தயார் என்றான் பிரகலாதன். அப்பொழுது மகனை தூக்கி மடி மீது வைத்து, என்ன போர் என்பது ஒருவர் பங்கல்ல, வெற்றியோ தோல்வியோ ஒருவருக்கு தான். ஒருவேளை நான் செல்லுகின்ற இடத்திலே இறந்து விட்டால் என் பகைவன் நீ வணங்கும் நாராயணன், எனக்கு பிறந்த பிள்ளைக்கு அவன் மணிமுடி சூட்டக்கூடாது, நான் தானா சூட்டணும் அப்படின்னு அப்பவும் வீரத்தை கைவிடாமல் அவன் தன் மகன் பிரகலாதனுக்கு மடி மீது அமர வைத்து பிரகலாதன் ஆழ்வார் என்று பிரகலாதன் இளவரசன் என்று பட்டம் சூட்டிவிட்டு எடுத்தான் கதையை ஓங்கி அடித்தான் மணித்தூணை. அந்த மணித்தூண் இரண்டாக வெடித்தது. அதிலே இருந்து வெளிப்பட்டதுதான் நரசிங்க அவதாரம்.
இப்ப கூட சோளிங்கர் போய் பாருங்க. சோளிங்கர்ல மலை மேலே ஏறி பார்த்தீங்கன்னா யோக நரசிம்மராக அங்கு வீற்றிருக்கிறேன். லட்சுமி மடி மீது அமர்த்தி, புறம் பிரகலாதனை அமர்த்தி யோக நரசிம்மராக சோளிங்கர் மலையில் இருக்கிற பாரு. அதான் உண்மையான சோளிங்கர் தான் சுரோனிதாபுரம். அப்ப சுரோனிதாபுரம், இப்ப சோளிங்கபுரம், சோளிங்கர் ஆகிப்போச்சு. அப்படி நான் எடுத்த ஐந்தாவது அவதாரம் நரசிங்க அவதாரம், ஆறாவது அவதாரம் பலராம அவதாரம், ஏழாவது அவதாரம் குள்ளம் என்று சொல்லக்கூடிய வாமன அவதாரம், எட்டாவது அவதாரம் ஸ்ரீராம அவதாரம், ஒன்பதாவது அவதாரம் ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம், 10வது அவதாரம் கல்கி அவதாரம். இந்த 9 அவதாரம் எடுத்ததில் கூட எனக்கு சிறப்பே கிடையாது.
கோவிந்தா கோவிந்தா பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தா கோவிந்தம் பஜ கோவிந்தம் பக்தவத்சல கோவிந்தே உன்னை நம்பிய கோவிந்தா இந்த ஊருக்கு வந்தா கோவிந்தே.
ஆனா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா.
எம்பெருமானே நாராயணா நாராயணா ஓ.
டேய், என்னடா கைதை இது? Can bag பின்னால துணி இந்த மாதிரி வாழ்க்கை. என்ன எங்க போற?
திருப்பதி திருப்பதி போறேனா, திருப்பதிக்கு போறேன், திருப்பதிக்கு.
இந்த கோலத்திலயா?
ஆமாங்க.
என்னடா ஆடு மாடு மேய்ஞ்சிர பக்கத்து உன்னை பார்த்தாலே பத்தியா முத்தி பார்த்த இந்த மாதிரியா பார்த்த?
பக்தி முத்தி போச்சு, முத்தி போச்சுனா. ஓ, ஏன் கேக்குற?
ஆ ஆ ஒரே குளிரா?
பெரிய இம்சையாகுது, ஒரே குளிரு, ஒரே ஒதுந்து.